அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா, கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது tet தேர்விற்குரிய உளவியலுக்கான தாள் 2ற்குரிய வினாத்தாள்பா. அதாவது இன்று ஒரு வினாத்தாள் என்னும் தொகுப்பு பார்த்து வருகின்றோம். அதன்படி இன்றைக்கு அமைகின்ற வினாத்தாளின் எண் 5. தலைப்பு பார்த்தோமானால் Socializing Agencies, அதாவது சமூகமயமாக்கும் முகமைகள். குழந்தைக்கும் சமூகத்திற்கும் எப்படியான தொடர்புகள் ஏற்படுகின்றன, எந்தெந்த வயதில் அல்லது எந்தெந்த மாத குழந்தையின் வயதில், இது பற்றிய உளவியல் அறிஞர்களின் கருத்துக்கள், அதே சமயம் ஊடகங்களின் தாக்கமும் அமைகின்றன. இது பற்றிய முழுமையான கருத்துக்களை இந்த பதிவில் காண இருக்கின்றோம். அதனால் வினாத்தாளை முழுமையாக பாருங்கள். நன்றிப்பா. வாங்க வினாத்தாளிற்குள் செல்லலாம். இப்போ முதல் வினா, குழந்தையின் மூளை வளர்ச்சியின் 75% டேஷ் பின்பே நிகழ்கின்றது. பிறப்பிற்கு பின்பே, 1 முதல் 3 வயதிற்கு, 3 முதல் 5 வயதிற்கு, 5 முதல் 7 வயதிற்கு. சரியான விடை பிறப்பிற்கு பின்பே நிகழ்கின்றது. குழந்தையின் மூளை வளர்ச்சியின் 75% பிறப்பிற்கு பின்பே நிகழ்கிறது. விளையாட்டு என்பதற்கு குறிப்பிட்ட விதிமுறைகள் ஏதும் இல்லை. அப்படி இருப்பின் அவ்விதிமுறைகள் விளையாடுவோரால் உருவாக்கப்படுவது ஆகும் என்று வரையறுத்தவர் பெத்தலஹேம், பியாஜே, மாண்டிசோரி, புரோபெல். சரியான விடை பெத்தலஹேம் ஆவார். விளையாட்டு என்பதற்கு குறிப்பிட்ட விதிமுறைகள் ஏதும் இல்லை. அப்படி இருப்பின் அவ்விதிமுறைகள் விளையாடுவோரால் உருவாக்கப்படுவது ஆகும் என்று வரையறுத்தவர் பெத்தலஹேம் ஆவார். அடுத்த வினாங்கப்பா, டேஷ் மாதம் வரையிலான குழந்தைகள் தனித்து விளையாடுவதிலேயே அதிக கவனம் செலுத்துவர். 0 முதல் 6, 3 முதல் 18, 6 முதல் 24, 6 முதல் 12. அதாவது பிறந்தது முதல் 6 மாத குழந்தை அப்படின்னு அர்த்தம். இது 3 மாதம் முதல் 18 மாதங்கள் வரை என்று பொருள். எனவே சரியான விடை 3 முதல் 18 மாதம் வயதுடைய குழந்தைகள். அதாவது 3 மாதம் முதல் 18 மாதங்கள் நிரம்பிய குழந்தைகள் தனித்து விளையாடுவதிலேயே அதிக கவனம் செலுத்துவர். அடுத்து, குழந்தைகள் விளையாட்டில் கலந்து கொள்ளாமல் விளையாட்டின் கேள்விகளை எழுப்பும் விளையாட்டு, இணையான விளையாட்டுகள், உடன் பழகுமுறை விளையாட்டு, தனித்து விளையாடுதல், பார்வையாளராக செயல்படும் விளையாட்டு. சரியான விடை பார்வையாளராக செயல்படும் விளையாட்டு என்பது ஆகும். அதாவது அந்த விளையாட்டில் பங்கு பெற மாட்டார்கள், ஆனால் விளையாட்டு தொடர்பான கேள்விகளை கேட்பார்கள்.
அதாவது குழந்தைகள் விளையாட்டில் கலந்து கொள்ளாமல் விளையாட்டு பற்றிய கேள்விகளை எழுப்பும் விளையாட்டு என்பது ஆகும். இனி அடுத்த வினா. இவ்வகை விளையாட்டில் 3 வயது முதல் தொடங்கும் குழந்தைகள் விளையாடுகின்றன. சமூக விளையாட்டு, புலன் இயக்க விளையாட்டு, தனித்து விளையாடுதல், ஆக்கமுறை சார்ந்த விளையாட்டு. சரியான விடை ஆக்கமுறை சார்ந்த விளையாட்டு என்பது ஆகும். இவ்வகை விளையாட்டில் 3 வயது முதல் தொடங்கும் குழந்தைகள் ஆக்கமுறை சார்ந்த விளையாட்டுகளில் விளையாடுகின்றனர். உடல் வளர்ச்சியில் முக்கிய பங்கு பெறும் விளையாட்டுகள் படித்தல், உண்ணுதல், உறங்குதல், குதித்தல், ஓடுதல், சிரித்தல், பேசுதல். சரியான விடை குதித்தல், ஓடுதல் ஆகும். உடல் வளர்ச்சியில் மிக முக்கிய பங்கு பெறும் விளையாட்டுகள் குதித்தல், ஓடுதல். அடுத்த வினாங்கப்பா. மணல் வீடு, மணல் சிற்பம் போன்றவற்றை உருவாக்குதல் போன்றவை விளையாட்டுகள் டேஷ் சார்ந்த விளையாட்டுகள் ஆகும். ஆக்கமுறை, புலன், உணர்ச்சி, கலாச்சாரம். சரியான விடை ஆக்கமுறை சார்ந்த விளையாட்டுகள் ஆகும். மணல் வீடு, மணல் சிற்பம் போன்றவற்றை உருவாக்குதல். அதாவது இப்ப ஐஸ் குச்சிங்கெல்லாம் வைத்து வீடு கட்டுவார்கள், பிளாக்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்ப அந்த பிளாக்ஸ் எல்லாம் வைத்து குழந்தைகள் வண்டி உருவாக்குதலோ அல்லது வீடு கட்டுதலோ இந்த மாதிரியான உருவாக்குதல் விளையாட்டு, இப்படிப்பட்ட விளையாட்டுகள் ஆக்கமுறை சார்ந்த விளையாட்டுகள் ஆகும். குழந்தைகள் ஒரு குழுவாக இயங்கி ஒருவருக்கொருவர் உதவி செய்து விளையாடும் விளையாட்டு, தனித்து விளையாடுதல், கூட்டுறவு விளையாட்டு, சமூகம் சார்ந்த விளையாட்டு, கலாச்சார விளையாட்டு. சரியான விடை கூட்டுறவு விளையாட்டு என்பது ஆகும். குழந்தைகள் ஒரு குழுவாக இயங்கி ஒருவருக்கு ஒருவர் உதவி செய்து விளையாடும் விளையாட்டு கூட்டுறவு விளையாட்டு ஆகும். சரிங்கப்ப. அடுத்த வினா. பியாஜே அவர்கள் குழந்தைகளின் விளையாட்டுகளை டேஷ் வகைகள் என்கின்றார். 3, 5, 7, 9. சரியான விடை 7 என்பது ஆகும். பியாஜே அவர்கள் குழந்தைகளின் விளையாட்டின் வகைகளை 7 என்று பிரிக்கின்றார். பியாஜேவின் கருத்துப்படி 2-3 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள் சில விளையாட்டு பொருள்களை பயன்படுத்தி விளையாடும் விளையாட்டு ஆக்கப்பூர்வமான விளையாட்டு, குறியீட்டு விளையாட்டு, சமூக அம்சம் சார்ந்த விளையாட்டு, சமூக நாடக விளையாட்டு. சரியான விடை குறியீட்டு விளையாட்டு என்பது ஆகும். பியாஜேவின் கருத்துப்படி 2-3 வயதுக்கு, அதாவது 2 முதல் 3 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள் சில விளையாட்டு பொருட்களை பயன்படுத்தி விளையாடும் விளையாட்டு குறியீட்டு விளையாட்டு எனப்படும்.
அடுத்த வினாப்ப, நோக்கத்துடன் கூடிய விளையாட்டு விளையாடும் குழந்தைகளின் வயது டேஷ் வயதிற்கு உட்பட்டது. 10 வயது முதல் 15 வயதிற்கு, இது 10 வயதுக்கு மேல், இது 10 வயதுக்கு உட்பட்டது, எவரும் இல்லை. சரியான விடை 10 வயதுக்கு உட்பட்டது என்பது ஆகும். நோக்கத்துடன் கூடிய விளையாட்டு விளையாடும் குழந்தைகளின் வயது 10 வயதிற்கு உட்பட்டது ஆகும். ஒரு குழந்தை வேறொரு குழந்தையுடன் அல்லது ஒரு குழந்தை பல குழந்தைகளுடன் சேர்ந்து விளையாடும் விளையாட்டு சமூக நாடக விளையாட்டு, சமூக விளையாட்டு, சமூக அம்சம் சார்ந்த விளையாட்டு, எதுவும் இல்லை. சரியான விடை சமூக விளையாட்டு என்பது ஆகும். ஒரு குழந்தை வேறொரு குழந்தையுடன் அல்லது ஒரு குழந்தை பல குழந்தைகளுடன் சேர்ந்து விளையாடும் விளையாட்டு சமூக விளையாட்டு ஆகும். அடுத்த வினாப்பா, விளையாட்டு என்பது குழந்தைகளின் பதற்றத்தை குறைக்கின்றது, மேலும் கற்பனை திறனை வளர்ச்சிக்காக ஒரு கருவியாக உள்ளது என்று கருதுபவர் ஃப்ராய்டு, ஸ்கின்னர், பியாஜே, புரோபல். சரியான விடை ஃப்ராய்டு என்பவர் ஆவார். விளையாட்டு என்பது குழந்தைகளின் பதற்றத்தை குறைக்கின்றது, மேலும் கற்பனை திறனை வளர்க்கும் ஒரு கருவியாக உள்ளது என்று கருதுபவர் ஃப்ராய்டு ஆவார். பாசாங்கு செய்து விளையாடும் குழந்தைகளின் வயது 5 மாதம், 7 மாதம், 10 மாதம், 15 மாதம். சரியான விடை 15 மாதம் என்பது ஆகும். 15 மாதம் அப்படின்னா 1.25 வயது குழந்தை என்ன செய்யும் அப்படின்னா, வீட்டுல பெரியவங்க என்ன மாதிரி எல்லாம் செய்கின்றார்களோ அவர்களை மாதிரியே செய்து காட்டி விளையாடுகின்ற விளையாட்டு பாசாங்கு செய்து விளையாடுதல். பாசாங்கு செய்து விளையாடும் குழந்தையின் வயது 15 மாதம் ஆகும். அடுத்த வினாங்கப்ப, விளையாட்டின் மூலம் குழந்தையின் டேஷ் குறைகிறது என்று சிகிச்சை மதிப்பில் உளவியலாளர்கள் வரையறுக்கின்றனர். கற்றல் திறன், விளையாடும் திறன் குறைகிறது, மன அழுத்தம் குறைகிறது, எதுவும் இல்லை. சரியான விடை மன அழுத்தம் என்பது ஆகும். விளையாட்டின் மூலம் குழந்தையின் மன அழுத்தம் குறைகிறது என்று சிகிச்சை மதிப்பில் உளவியலாளர்கள் வரையறுக்கின்றனர். நம் நாட்டில் 18 வயதுக்கு உட்பட்டவர்களின் விகிதம் 10%, 15%, 20%, 25%. சரியான விடை 25% என்பது ஆகும். நம் நாட்டில் 18 வயதுக்கு உட்பட்டவர்களின் விகிதம் 25% என்பது ஆகும்.
பெரும்பான்மையான மக்களை சென்றடையும் ஊடகம் எனப்படுபவை சமூக ஊடகம், வெகுஜன ஊடகம், கணினி ஊடகம், எதுவும் இல்லை. சரியான விடை வெகுஜன ஊடகம். அந்த சொல்லிலேயே இருக்கின்றது பாருங்களேன், வெகு சனம், சனம்னா மக்கள், வெகுனா மிகுதியாக, நிறைய, மோஸ்ட் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதான் பெரும்பான்மையான. எனவே இந்த சொல்லை தரும் பொருள் பெரும்பான்மையான மக்கள். சரிங்களா? பெரும்பான்மையான மக்களை சென்றடையும் ஊடகம் எனப்படுபவை வெகுஜன ஊடகம் ஆகும். புகைப்பிடித்தல் போன்ற காட்சிகளுக்கு டெல்லி உயர் நீதிமன்றம் தடை விதித்த ஆண்டு 2006, 2007, 2008, 2009. சரியான விடை 2006 என்பது ஆகும். அதாவது 2006 ஜனவரி 1ஆம் தேதி என்ன செஞ்சாங்க, தடை விதித்தார்கள். சரிங்களா? இனி அடுத்த வினா, புகைப்பிடித்தல் போன்ற காட்சிகளுக்கு டெல்லி உயர் நீதிமன்றம் தடையை விலக்கி கொண்ட ஆண்டு. அந்த தடையை வந்து ரத்து பண்ணி விடுவது, இல்லை இனிமே இந்த தடை வந்து கிடையாது என்று நீக்கிக் கொள்ளுதல், விலக்கி பார்த்துக்கோங்க எந்த லகரம்ட்டு. அப்ப 2006, 2007, 2008, 2009. சரியான விடை 2009 என்பது ஆகும். அதாவது 2009 ஜனவரி மாதம் 23ஆம் தேதி என்ன செஞ்சாங்க, அந்த தடையினை அவர்கள் விலக்கி கொண்டார்கள். சரிங்களா? புகைப்பிடித்தல் போன்ற காட்சிகளுக்கு டெல்லி உயர் நீதிமன்றம் தடையை விலக்கி கொண்ட ஆண்டு 2009 ஆகும். அடுத்து, இளம் குழந்தைகளுக்கு கட்டமைப்பு இல்லாத விளையாட்டு நேரத்திற்கு டேஷ் முன்னுரிமை அளிக்க வேண்டும் என்று AAP app தெரிவிக்கின்றது. இதை நம்ம ஏற்கனவே கடந்த பதிவில் பார்த்திருக்கின்றோம். அதாவது அமெரிக்க கல்வி நிறுவனத்தினுடைய பயிற்சி மையம் கூறுகின்ற கருத்து என்னவா, குழந்தைகளுக்கு வந்து இவ்வளவு நேரம் தான் விளையாடணும் அப்படின்னு சொல்லி கட்டமைப்பில்லாத விளையாட்டு நேரம் கொடுக்க வேண்டும் என்று அது கூறுகின்றது. அது எப்படி? தினமும், அவ்வப்போது, எப்பொழுதாவது அப்படியெல்லாம் கொடுக்கவே தேவையில்லை அப்படிங்குது. சரியான விடை தினமும் என்பது ஆகும். எனவே குழந்தைகளுக்கு தினமும் என்ன செய்யணும் அப்படின்னா, இவ்வளவு நேரம் தான் விளையாட வேண்டும் என்று ஒரு கட்டமைப்பு கொடுத்தல் கூடாது என்று ஆப் கூறுகின்றது. இளம் குழந்தைகளுக்கு கட்டமைப்பு இல்லாத விளையாட்டு நேரத்திற்கு தினமும் முன்னுரிமை அளிக்க வேண்டும் என்று ஆப் தெரிவிக்கின்றது. சரிங்களாப்ப? ஆக இது வரைக்கும் பார்த்தோம்னா tet தேர்விற்குரிய உளவியலுக்கான இன்று ஒரு வினாத்தாள் என்கின்ற அமைப்பில் 5வது மாதிரி வினாத்தாள் இன்றைக்கு நாம் பார்த்தோம். சரிங்களா? இந்த வீடியோனுடைய கடைசியில் இதனோடு தொடர்புடைய வீடியோக்கள் நமது வலைவலி பக்கத்தில் இருக்கின்றன. அவற்றை என் ஸ்கிரீன்லையும் ஐகார்ட்லையும் இணைக்கின்றேன். அவற்றையும் இணைத்து படியுங்கள். சரிங்களாப்பா? மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.